Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். திமுகவை ஆட்சியில் இருந்து அகற்றும் வரை இனி நான் செருப்பு அணிய மாட்டேன் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு சபதமானது எடுத்திருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
திமுக வந்து இறங்குறதுக்கும் வாய்ப்பு கிடையாது. அண்ணாமலை வந்து செருப்பே போட முடியாத சூழ்நிலை தான் வரும். அப்படி தான் இருக்கட்டும் அவர் கால். இதெல்லாம் வந்து பைத்தியக்காரத்தனம். இது இந்த பேச்சு உண்மையிலே இது பைத்தியக்காரத்தனம் தானம்மா. நம்ம உடம்பு அது எதுக்கு போய் அவங்களுக்காக செருப்பை போட மாட்டேன்னு சொன்னால் அர்த்தமே இல்லாத கேள்வியாக இருக்கா இது? இதுக்கும் அதுக்கு சம்மந்தமே இல்லையே. சொல்லுங்கள். கால் வலி ஒரு மாலை போட்டிருந்தா செருப்பு போட மாட்டாங்க. அப்போ அவரை மதிக்கிறாரோ? அவங்கள மதிக்கிறார் போல இருக்குது, அதனால செருப்பு போட மாட்டார்.
நான்லாம் படிக்காதவன், அந்த ஆள் படித்த முட்டாள். அவர் உண்மைக்குமே படித்த முட்டாள்னு சொல்லலாங்க. அவர் எவரோ ஒரு போலி ஒரு பெரிய அதிகாரி. அவருக்கு தெரியாத மூளை இல்லை. சின்ன பையன் பேசுகிற மாதிரி பேசுகிறாரு. ஒரு எந்த வயசுலேயும் வந்து அப்படி ஒரு பேச்சில் ஒரு சின்ன ஒரு இதை பிடிச்சி சரி நம்ம இப்படி தான் பேசணுன்ற ஒரு இதறி ஒன்றுமே இல்லை. என்னமோ மைக்கை பிடிக்கிறோம், அதை பேட்டி கொடுக்குறோம், போகிறோம் வர்றோம்னு சொல்கிற மாதிரி தர்றாரு. அவரெல்லாம் வேஸ்ட்டுங்க. அவர் போய் வந்து இனிமேல் எதை போய் சாதிக்க போகிறாரு? நீ எதை சாதிக்க முடியும்னு அவர் பேசுகிறாரு. நான் தெரியாமல் கேட்குறேன். திமுக வந்து இன்னுமே இறங்குன்னு சொல்லி அவர் நினைக்கிறாரா? இல்லை, நான் தெரியாமல் கேட்குறேன். அவர் மனசில் ஓடுது. செம்மழிஞ்சாலும் இனிமேல் திமுகவை இறக்க இவரும் முடியாது, இனிமேலும் பிறக்கவும் முடியாது, இனிமேல் பிறந்திருக்கவும் முடியாது. திமுக இனிமேல் அப்படியே வாழ்ந்துக்கிட்டு தான் போகும் போலுசு. இவர் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை.
அப்போ அவர் எப்பதான் செருப்பு போடுவாரு?
இது என்ன ஒம்பாருது? அவர் மேலே அவர் காலில் முள்ளு முள்ளு குத்துனா நல்லா நல்லா ஸ்ட்ராங்காக குத்துனா ரைட்டு. நம்ம மாதிரி எல்லாம் நடக்க முடியாதுப்பா. அவர் என்ன, அவருக்கு என்ன செருப்பு போடணும் என்ன அவசியம்? காரில் ஏற போகிறாரு, வீட்டுக்கு போக போகிறாரு, காரில் இறங்க போகிறாரு. ஐயோ தலைவர் வர்றாரா, மேட்டு போடுறா அப்படின்னு சொல்லுவேன், பூ போடுறேன், அதில் மீச்சு போக போகிறாரு. இதுக்கு என்ன பணம்னா அவருக்கு இறக்க போகிறாரு, இவர் செலவு பண்ண போகிறாரு. அவர் எதுக்கு செருப்பு போடணுன்றேன் நான். அவரை சாமியார் மாதிரி இனிமேல் செருப்பே போட வேணாம். அவர் நல்லது, செருப்பு போடாமல் இருக்கலாம். ஒரு செருப்புடைய ரேட்டு இன்றைக்கி 12,000 ஆகி போச்சு. அவங்களாம் 7,000 8,000 10,000 சொல்லி செருப்பு போடுவாங்க. அது மிச்சம், அவ்வளோதான்.
அவர் காலமுறை செருப்பு போடாமல் தான் இருப்பார். திமுக ஆட்சியில் இறக்க முடியாது, அவர் செருப்பு போட போகிறதும் இல்லை. அப்படித்தாங்க மக்கள்கிட்ட தாங்க எல்லாமே இருக்குது. இவங்கள்ட்ட என்ன செஞ்சார் மக்களுக்காண்டி? என்ன போராட்டம் பண்ணார்? இந்த எத்தனை பேர் அந்த இதில் இப்போ அழிஞ்சாங்க, எதுக்காக நீதி கொடுக்க சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போ மக்கள் மேலே என்ன அன்பு காட்டுறாரு, கருணை காட்டுறாரு அவர்? மத்திய அரசு நீ பிஜேபி ஆட்சி தானே இருக்கிற. எவ்வளோ எவ்வளோ அழிவு நடந்துச்சு, கேரளாவில் நடந்துச்சு, தமிழ்நாடு நடந்துச்சு, அதெல்லாம் குடிச்சு வற்புறுத்திருக்கியா நீ? அப்புறம் பற்றி தமிழ்நாடு பற்றி பேருக்கு என்ன யோக்கியதை இருக்குது உனக்கு? யார் தமிழ்நாட்டை மதிப்பா?
அப்போ எப்பதான் வந்து அண்ணாமலை அவர்கள் செருப்பு போடுற காலம்?
செருப்பு போட மாட்டார், அவர் சொல்லிட்டார்ல செருப்பு போட மாட்டேன்னு சொல்லி. செருப்போட இதே வராது அவருக்கு, எப்பவுமே வராது. ஏன்னா இவர் ஆட்சி வந்து திமுக போக போகிறதும் இல்லை, இவர் செருப்பு போட போகிறதும் இல்லை, அப்படியே தான் நடக்கணும்.
100க்கு 100% இல்லை, அசைக்க முடியாத ஆலமரம், அசைக்க முடியாத ஆலமரம். இதெல்லாம் வந்து சாதாரணப்பட்ட மரம் இல்லைம்மா. திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அடிப்படை ஆரம்ப கட்டத்திலேருந்து கிட்டத்தட்ட எவ்வளோ வருஷமாக எத்தனையோ பேருங்க இதில் இருந்து போன கிளைகள் தான் இவங்கெல்லாம். அன்றைக்கி 100 கட்சி வேணா இருக்கலாம், ஃபஸ்ட்டுன்றது திராவிட முன்னேற்ற கழகம் தான் முதல்ல. இது அந்த மாதிரி அசைக்க முடியாத ஆலமரம், ஒன்றும் பண்ண முடியாது. அது சொல்லலாம், வார்த்தைக்கு வேணால் அதை பேசிக்கலாம். இவர் வந்து இறங்குற வழின்றதெல்லாம் அது சும்மா பேச்சு. அது என்னமோ அவருக்கு நல்லா இருக்குன்னு அவர் சொல்கிறாரு. அதான் நான் சொன்னேன், செருப்பு போட மாட்டார், செருப்பு போடாமல் இருக்கிறது நல்லது தாங்க.
அப்போ அண்ணாமலை அவர்கள் எப்பதான் செருப்பு போட முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
எப்போ போட முடியும்னா என்னைக்கு அது எப்படியும் ஒரு 4-5 தேர்தல் கழித்து ஒரு சமயம் பார்க்கலாம்.
அப்போ அது வரைக்கும் செருப்பு போடாம இருக்க வேண்டியதானா?
இது அதான் சொல்கிறேன்ல, உடம்புக்கு நல்லது. அவர் சாகிற வரையும் போடாமல் இருந்தாலும் பரவாயில்ல, உடம்புக்கு நல்லது, ரத்த ஓட்டம் சீராக இருக்கும்.
அவர் செருப்பு போடவே மாட்டார் வாழ்நாளில். ஏன்னா அவருக்கு செருப்பு போட வேண்டிய அவசியமே இல்லை. ஏதாவது ஒரு பதவி கிடைக்குமான்ட்டு. அதனால் அவருக்கு அவசியமே இல்லை. மக்களோட மக்களாக வந்து நின்றா தானே செருப்பு தேவைப்படுது. இப்போ ஆஃபீஸ்லேயும் கார்லேயும் உட்காந்து பேசுகிறவங்களுக்கு செருப்பு தேவைப்படாது. இப்போ கலாநிதி இது ஒரு விஷயம் நடக்கும்னா அது நேராக கலையில் வந்து இறங்குனா தானே, மக்களோட நின்று தொடர்பில் நின்று செஞ்சால் தானே அவருக்கு செருப்பு தேவைப்படுது. அவர் போடவும் மாட்டார், போட போகிறதும் கிடையாது.
இது வந்து நகைச்சுவை மாதிரி தான் இருக்கும். முதல் படத்தில் வந்து சிவாஜி காலில் வந்து அவங்க மாமா விழுந்த உடனே காலில் செருப்பு போடாமல் இருப்பார் அவங்க சிவாஜி கணேசன். அது மாதிரி நான் நினச்சிங்க. சினிமாவை இது அரசியல் பண்ண வந்திருக்காங்கனாக்கா அரசியல் மாதிரி நடக்கணும். இவர் வந்து காந்தியவாதி மாதிரி பேசுகிறாரு. அதெல்லாம் வந்து இந்த தேவையில்லாத விஷயம். நாட்டோட முன்னேற்றத்துக்கு என்ன பண்ணணும், இது மாதிரி பிரச்சனைகள் என்ன நடக்காமல் இருக்குது, அதுக்கான மத்திய சர்க்கார்ட்ட சொல்லி சட்டங்களை கடுமையாக்கி பெண்களுக்கு பாதுகாப்பு ஏற்படுத்தினா அது வரவேற்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு சிரிப்பு நகைச்சுவை மாதிரி தான் இருக்குது தோணுது எனக்கு. என்ன மாதிரி ஆளுக்கு நகைச்சுவை மாதிரி தான் தோணுது எனக்கு.
திமுக பற்றி இவருக்கு என்னங்க தெரியும்? திமுக வந்து எவ்வளோ பெரிய கட்சி தெரியுமா? இவர் என்ன தெரியும்? நேற்று வந்து ஒரு இவரெலாம் ஏதோ ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல தெரியுமா, நேற்று முளைச்ச காளானுக்கு காளான் வளர்ந்த காளான்னு சொல்ல மாதிரி அந்த மாதிரி இவர் நேற்று வந்த பேஞ்ச மழைக்கு ஒரு ஒதுங்கினவர். ஆனால் திமுக வந்து பெரிய கட்சி. அதை பார்த்து எத்தனையோ ஒரு கட்சியை வளர்த்துருக்கேன், போயிருக்கேன். இவர் செருப்பு போடுறாரு, போடலை, அதுக்காண்டி எங்கால் என்ன தலைவரும் தளபதி என்ன சாப்பிடாம இருக்க போகிறாங்களா? சாப்பிடாம இருக்க போகிறதே இல்லை. ஓபிஎஸ்சி இபிஎஸ்சி சாப்பிடாம இருக்க போகிறதே இல்லை. இவர் போட்டால் போகிறாரு, போடாமல் போகிறாரு, நம்மளுக்கு என்ன? இதுக்கே அது அவரே நம்ம மாதிரி கல் மேலே இறங்கி நடந்தால் கல் குத்தும், முள் குத்தும். அவர் இங்கே இறங்கி நடக்க போகிறது இல்லை. ஏறுனா காரு, இறங்குனா வீடு. தலைவர் வர்றான்னா மெத்த போடுறேன், பூ கொட்டுறேன், அவருக்கு எப்படி காலில் முள் குத்து போகுது?
ஒன்றும் இடைஞ்சல் இல்லை, அவர் ஃப்ரீயாகவே இருக்கட்டும்.
அதுவும் ஒரு வகையில் நல்லது தானே. செருப்பெல்லாம் நடந்தால் ஒரு பக்தி மயமாக இருக்கும். பொட்டெல்லாம் வைக்கிறாங்க, பாட்டெல்லாம் போடுறாங்க. ஏதோ கோயிலுக்குள்ளே போனாங்க கழட்டி வெளில விட்டு போகணும். அது ஒரு வழியாக வீட்டிலே போட்டு போயிட்டு வந்தால் அதுவும் ஒரு நல்லது தானே. காலில் வந்து அந்த இதெல்லாம் பட்டால் கொஞ்சம் மண்டைக்கு ஏறும், நல்லது தானே அதுவும் ஒரு வகையில்.
காலில் ஏதாவது விட்டா மண்டைக்கு ஏறுமா?
ஆமாம், ஏம்மா அக்குபஞ்சருமா, செருப்போட நடக்கிறது எவ்வளோ நல்லது தெரியுமா? காலில் முள் ஆமாம் நல்லது இருக்கும்.
ஓ, அப்ப அந்த நல்லதுக்கு தான் பண்றாரா?
முள் அதெல்லாம் குத்துனுச்சுனாக்கா நல்லா ரத்த ஓட்டம் நல்லா சீராக இருக்கும். அதனால தான் அண்ணன் அப்படி சொல்லியிருக்காரு.
அம்மா மக்களோட தமிழ்நாடு மக்கள்மா ரெண்டே விஷயம்தாம்மா.
தமிழ்நாட்டு மக்கள்
திங்கிங் இங்கே வந்து நிறைய படித்து எஜுகேஷன் ஆன ஆளுங்க இருக்கிறாங்க, சுயமாக சிந்திக்கிற ஆளுங்க இருக்கிறாங்க. ஒரு ரெண்டு பேரை வச்சு அவனுங்க ஒரு மத அரசியலை வச்சு அவனுங்க அரசியல் பண்ணுறவன் பின்னாடி போனால் நம்ம நிலை என்ன ஆகுன்றது நமக்கு தெரியும்ல. அப்புறமா அதுக்கு அதை மீறணும்னா அதுக்கு ஆப்போசிட்டில் என்ன இருக்கோ அதோட தான் நம்ம ட்ராவல் பண்ணி ஆகணும். அதில் வந்து வாழ்வோ சாவோ அதை நம்ம சந்திச்சு தான் ஆகணும். அதில் அவர் தவறு செஞ்சாருன்னா தவறு, ஆனால் நீங்கள் திருத்திக் கொள்ளுங்கன்னு சொல்லக்கூடிய உரிமை நம்மக்கிட்ட இருக்குது. அதனால தான் நம்ம மீண்டும் மீண்டும் நம்ம திமுக வந்து ஆதரிக்கிற காரணமே அதுதான். இப்போ இதில் அதிமுகவும் இருந்தாங்க. அதிமுக காரங்க ஏன் வெளியில் வந்தாங்கன்னா, என்னைக்கு பாஜகவோட அவங்க இணைஞ்சு செயல்பட ஆரம்பித்தாங்களோ இல்லை மறைமுகமாக செயல்பட ஆரம்பித்தாங்களோ அதுலேருந்து நம்ம பிரிஞ்சிட்டோம். இதுதான். இப்போ அவங்க வந்து தனிச்சு அவங்க நின்றாங்கன்னா கண்டிப்பாக அவங்களும் நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். புரியுதுங்களா? இப்போ எடப்பாடி வந்து முழுமையாக இறங்கி நாங்கள் இப்படி தாங்க நாங்கள் நிற்போம், எங்கள் தமிழ்நாட்டை நாங்கள் காப்பாற்றுவோம், ஸ்டாலின் கூடயும் இல்லை இவரும் ஒரு அளவு இணைஞ்சு செயல்பட்டாங்கன்னா நாங்கள் அவருக்கும் நாங்கள் கை கொடுக்க ரெடியாக தான் இருக்கிறோம்.
உலகம் தான் பதில், காலம் தான் பதில் சொல்லணும் அதுக்கு. ஏன்னா வந்து இது எப்போ நடக்க திமுக ஆட்சியிலேருந்து இறக்குதுனாக்கா எனக்கு தெரிஞ்சு வர வாட்டியும் திமுக வர மாதிரி தான் இருக்குது. கூட்டணி பலத்தை வச்சு பார்த்தாக்க இப்போதைக்கு திமுகவோட கூட்டணி பலம், ஓட் பேங்க்கு, ஓட் சதவீதம் பார்த்தா திமுக கூட்டணி நல்லா பலமாக இருக்குது. இந்த பக்கம் எதிர்கட்சிகள் எதுவுமே இல்லை. அப்போ வந்து அவர் ஆயுசே முடிஞ்சிடுமான்னு நினைக்கிறேன். அது மாதிரி தான் எனக்கு தோணுது. எனக்கு
எங்கெங்கேயோ இருந்து வாக்கியம் போனார், எங்கேயோ இருந்து நடைப்பயணம் போனார். கூட்டினாங்க, கூட்டணியாக இருந்தாங்க, கூட்டினாங்க. தனியாக போக முடியுமா உங்களால்? அந்த கூட்டம் கூட்ட முடியுமா? அதவே இவர் என்ன சொன்னார், அவர் இல்லாமல் இருந்தால் நான் நல்லா வந்திருப்பேன், ஏடிஎம்கே கூட்டணி இல்லாமல் இருந்தால் நான் வந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இதெல்லாம் வந்து சிரிப்பாக இருக்குது. அதெல்லாம் தப்பு. அண்ணாமலை வந்து சார் வந்து சொல்கிறாருன்னா அவர் அந்த டிபார்ட்மெண்ட்டு, போலீஸுடைய டிபார்ட்மெண்ட்டு எப்படி இருக்கோ அந்த மாதிரியே தான் செயல்படுறாரு. அவர்ஸு மக்களுக்கு என்ன உணர்வு என்ன உணர்ச்சின்றது எதையுமே இன்னும் அவர் புரிஞ்சு பேசலை.
மக்கள் இருக்காங்க, மக்கள் இருக்காங்க, மக்கள் மேலே நம்பிக்கை, மக்கள் மேலே நம்பிக்கைப்படுத்த ஓட்டு போட்டாங்க. மக்கள் இதுக்கு முன்னால் கலைஞர் பார்த்துருக்காங்க, எம்ஜிஆர் பார்த்துருக்காங்க, ஜெயலலிதா பார்த்துருக்காங்க. இப்போவும் ஓட்டு போட்டு தானே வர்றாங்க. அப்போ மக்கள் மேலே நம்பிக்கை தானே வர்றாங்க அவங்க. அப்போ இவர் எப்படி செருப்பு போட முடியும்? அவர் மக்கள் மேலே நம்பிக்கை இல்லையே, அப்போ செருப்பு போட மாட்டார்.
காலில் ஒரு ஆணி கீணி குத்துச்சுன்னா போடுவார் செருப்பு.
ஆணியோ கண்ணாடியோ குத்துச்சுன்னா அதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. செருப்புக்கும் திமுகவுக்கும் என்ன இருக்குதுமா? அதுக்கும் இதுக்கும் என்ன இருக்குது? அதான் உண்மை.
ஆனா இப்போ திடீர்னு வந்து அண்ணாமலை வந்து இந்த மாதிரிலாம் பேசுறாரு இல்லையா? இப்போ அப்ப திமுக வந்து ஆட்சியை விட்டு இறங்கும் நீங்க நினைக்கிறீங்களா?
திமுக வந்ததுன்னா மறுபடியுமா விலைவாசி ஏற்றுவாங்களே கண்டி, ஆனால் ஜனங்க பிழைக்குமா? எங்கே வேணாலும் கடை போட்டு பொழைச்சிப்பாங்க, புரியுதுங்களா? இப்போ வந்து எப்படின்னா மற்ற ஆட்சிலாம் வந்தால் ரொம்ப அங்கே கடை போடக்கூடாதாங்க, டார்ச்சர் அதிகமாக இருக்கும், துரத்தி விட்ருவாங்க. எந்த மூலையிலையாவது உட்காந்து வியாபாரம் பண்ணிக்கலாம் திமுக ஆட்சியில். ஏன்னா அதுவுமே கண்டுக்க மாட்டாங்க, ஏழைங்க பிழைக்கட்டும். என்ன ஒன்று பொது ஜனத்துக்கு எந்த எதுவும் பிரச்சனை இல்லாத வியாபாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.